வணக்கம் சொந்தங்களே. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கீழ்வேளூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு அட்சயலிங்க சுவாமி திருக்கோயிலில் இன்னைக்கு அங்கே வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு அஞ்சுவட்டத்தம்மன் அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. அதை நான் கண்டு கழித்தேன். உங்களுக்காக இதோ. நகரமே பக்த கோடிகள் வெள்ளத்தில் மிதந்தது. பக்தர் ஒருவர் அலகு குத்தி நடனமாடிய காட்சியும் உங்களுக்கு நான் படமெடுத்து காண்பிக்கின்றேன். இதோ உங்களுக்காக. இங்கே வீற்றிருக்கும் அஞ்சுவட்டத்தம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். மாசி மக திருவிழாவின் இன்றைய நாள் விழாவாக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெறுகிறது. இன்று இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டைய நிகழ்வு. பாலபிஷேகத்திற்காக பக்த கோடிகள் அனைவரும் பால் குடத்துடன் திரளாக திரண்டிருப்பதை இதோ காணலாம். பாலபிஷேகத்தை கண்டு களியுங்கள். தாயே உன் திருவடி சரணம். இன்று நடந்த இந்த அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏற்பாடு செய்திருந்த திருக்கோயில் நிர்வாகத்தாருக்கும் திருக்கோயில் பணியாளர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எனது அன்பான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்று நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்வினை பதிவிடுகிறேன். என்னுடைய எல்லா வீடியோவும் பார்க்குறதுக்கு என்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.